ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 222. ஓம் கபர்தே புத்திர ரக்ஷார்த்த மனுபூத ததாமயாய நமக. கபர்தேயின் மகனை காப்பாற்றும் பொருட்டு அவனுடைய நோயை அனுபவித்தவருக்கு நமஸ்காரம். சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டு ஆங்கிலேய அரசாங்கத்தால் கைது செய்யப்படுவதை தவிர்க்க அமராவதி நகர் வக்கீல் கபர்தே சீரடிக்கு வந்து தங்கியிருந்த காலம் அது. கபர்தேயின் மனம் முழுவதும் தான் எப்போது சொந்த ஊருக்கு திரும்பிச் சென்று தொழிலை மீண்டும் தொடங்கி சம்பாதிக்கலாம் என்ற நோக்கத்துடன் இருந்தது. ஆனால் அவருடைய மனைவியோ பாபாவிடம் மிகுந்த ஆழமான பக்தி கொண்டு விட்டார். பாபாவும் திருமதி கபர்தேயிடத்தில் விசேஷ பரிவு காட்டினார். பல பிறவிகளில் அந்த அம்மாள் தம்மிடம் பக்தி கொண்டிருந்ததாகவும் நீண்டகால இடைவெளிக்கு பிறகு அவளை தாம் மீண்டும் பார்ப்பதாகவும் பாபா கூறினார். சீரடியில் தங்கியிருந்த சமயம் கபர்தேயின் புதல்வனை பிளேக் நோய் தாக்கியது. உயிருக்கே ஆபத்தான ஒரு நிலை. திருமதி கபர்தே கண்ணீருடன் பாபாவிடம் சென்று தன் குழந்தையை பலி கொடுப்பதற்காகவா சீரடிக்கு வந்தோம் என்று கதறி புலம்பினார். பாபா எல்லாம் இனிதே முடியும் என்று ஆறுதல் கூறியும் அந்த அம்மையார் திருப்தி அடையாததால் பாபா தமது கப்னியை சற்றே விலக்கி தன் சரீரத்தில் தோன்றியுள்ள பிளேக் கொப்புளங்களை காண்பித்து அவருடைய மகனை காப்பாற்றுவதற்காக தாமே அந்த நோயை தம்மிடம் வரவழைத்துக் கொண்டதாக கூறினார். இன்னும் வேறு சில பக்தர்கள் விஷயத்திலும் பாபா இத்தகைய தியாகத்தை செய்துள்ளதை நாம் காணலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.